பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார்.
ආණ්ඩුවක් හැටියට ජනතාවගේ බලාපොරොත්තු සම්පූර්ණ
அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களின் எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்ற முடியாது போனமையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அதனால் இந்த முடிவுகளுக்கு அமைய முன்னோக்கி செல்வதற்கு தீர்மானித்துள்ளோம். விசேடமாக ஜனாதிபதி தலைமையில் முன்னோக்கி செல்வோம். அமைச்சர்களின் அமைச்சு பதவிகளை மாற்றவுள்ளோம். அரசாங்கத்தின் முக்கிய கொள்கைகள் தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டும். புதிய தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்காக ஐக்கிய தேசிய கட்சி இவ்வாறு அர்ப்பணிப்பு செய்துள்ளது. மக்கள் எமக்கு ஒரு ஆணையை வழங்கியுள்ளனர். அந்த ஆணைக்கு அமைய நாம் செயற்பட வேண்டும். அந்த வரைவுக்கு அப்பால் செல்ல முடியாது. நாம் கலந்துரையாட வேண்டியுள்ளது. சிரேஷ்டர்களை வரவழைத்து அதனை ஒப்படைப்பதே சம்பிரதாயமாகும். இந்த சந்தர்ப்பத்தில் புதிய தலைமைத்துவத்தை இந்த கட்சி உருவாக்குள்ளமையினால் அமைச்சர்கள் சிலருக்கு எதிர்காலத்தில் கட்சியின் செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கான பொறுப்பை நான் ஒப்படைத்துள்ளேன். கட்சியின் மறுசீரமைப்பிற்காக குழு ஒன்றை அடுத்த வாரம் நாம் நியமிக்க உள்ளோம். ஒரு மாதத்திற்குள் இந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு முன்னோக்கி செல்வதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ප්‍රතිසංවිධාන සඳහාත් අපි කණ්ඩායමක් එන සුමානේ පත් කරනවා. බලාපොරොත්තු වෙන මාසයක් තුළදී මේ වැඩ.
நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை எவ்வாறாக இருக்கிறது, இவ்வாறான ஒரு அரசியல் ஸ்திரமற்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்ற போது ஒரு விடயத்தினை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கூறியிருக்கிறார். இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், புதிய தலைமைத்துவத்தை உருவாக்குவதற்காக ஐக்கிய தேசிய கட்சி அர்ப்பணிப்பு செய்துள்ளது. கட்சியின் மறுசீரமைப்பிற்காக குழு ஒன்றை அடுத்த வாரம் நியமிக்க உள்ளோம். ஒரு மாதத்துக்குள் இந்த செயற்பாடுகளை மேற்கொண்டு முன்னோக்கி செல்வதற்கு நாம் எதிர்பார்க்கிறோம் என்கின்ற ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். இந்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராகவும் பிரதமராகவும் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று மாத்திரம் கூறிய ஒரு விடயம் அல்ல. இதற்கு முன்னர் பல ஆண்டுகளுக்கு முன்னர், சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னரும் இதே விடயத்தை தான் கூறியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை நாங்கள் ஆராய்வதற்காக என்னோடு செய்தியாளர் ராஜலிங்கம் த்ரிஷானோ இருக்கிறார். வணக்கம் த்ரிஷானோ.
வணக்கம் கோகுல்.
ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வாக்கு வங்கியை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் த்ரிஷானோ, தொன்னூற்று நான்காம் ஆண்டு கட்சியினுடைய தலைமைத்துவத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்றது முதல் இது நாள் வரை கட்சியினுடைய வாக்கு வங்கி சரிந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படித்தானே?
ஆம் கோகுல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் இங்கே உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் நாற்பத்தி நான்கு வீதம் இருக்கிறது வாக்கு வீதம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் நாற்பத்தி ஆறு வீதம் இருக்கிறது. அதன் பிறகு நேரடியாக சரிவை கண்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரை இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரை பின்னோக்கி செல்வதை காணக்கூடியதாக இருக்கு. இது ஒரு வரைவு ரீதியாக பார்த்தால் நேரடியாக அவர்கள் ஆரம்பத்தில் இருந்ததை விட பின்னோக்கி தான் சென்றிருக்கிறார்கள்.
இம்முறை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் கூட ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அவர்கள் மொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்கை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் முப்பத்தி இரண்டு தசம் ஆறு ஒன்று அவர்களுடைய வாக்கு வங்கி சரிவடைந்திருக்கிறது என்கிற ஒரு நிலையைத்தான் இந்த தேர்தல் பெறுபேறுகள் வெளிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இரண்டாயிரமாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வாக்கு வங்கி சரிவடைந்த பொழுது காமினி அத்துக்கோரள என்பவரை உபத்தலைவராக அவர்கள் நியமித்து மாற்றம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். தலைமைத்துவம் சம்பந்தமான விடயங்கள் அன்றைய காலகட்டத்தில் பேசப்பட்டது. ஆனால் இறுதியாக எதுவுமே நடந்தேறவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் ஒரு மறுசீரமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று பண்டிதரத்ன என்கின்றவர் தலைமையிலான ஒரு குழு வந்து கொண்டு வரப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் பதவி எஸ் பி திசாநாயக்குக்கு வழங்கப்பட்டது.
எஸ்பி திசா
இருந்த பொழுதும் எந்த விதமான ஒரு விடயங்களும் நடந்தேறவில்லை.
ஒன்றும் நடக்கவில்லை.
அப்படித்தானே திஷான்?
அதே போன்று கோகுல், அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் விஜயதாச ராஜபக்ச அதே போன்று ஜோசப் மைக்கேல் பெரேரா ஆகியோரின் தலைமைத்துவத்தின் கீழ் மறுசீரமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. அவர்கள் ஒரு கருத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அதாவது ஐக்கிய தேசிய கட்சி பின்னோக்கி செல்வதற்கான காரணம் என்ன, வாக்கு வாக்கு வீதம் வீழ்ச்சி அடைவதற்கான காரணம் என்ன, மக்கள் வாக்களிக்காமல் போவதற்கான காரணம் என்ன, மக்கள் ஏன் வெறுப்படைகிறார்கள், இந்த கட்சி ஏன் இவ்வாறு பின்னோக்கி செல்கின்றது என ஆராய்ந்து பார்ப்பதற்காக அந்த குழு நியமிக்கப்பட்டது. அவர்கள் ஒரு கருத்தை கொண்டு வந்திருந்தார்கள், ஆண்டுதோறும் புதிய ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்குவது. அதாவது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆண்டுதோறும் ஒவ்வொரு புதிய தலைவர். அது
ஆனால் வருடாந்தம் ஒரு புதிய தலைமை என்று சொன்னார்கள். இதுவரை அது எட்டாத கனியாகவே இருக்கிறது. இலவு காத்த கிளி போல வருடாந்தம் அந்த புதிய தலைமைத்துவம் வரும் என்று எதிர்பார்த்த பொழுதும் கூட இதுவரை அந்த புதிய தலைமைத்துவம் உருவாகவில்லை. இதே நேரத்திலே இப்படியான ஒரு சூழ்நிலையிலே இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் கூட ஐக்கிய தேசிய கட்சியினால் அவர்களுடைய கட்சி சார்ந்து ஒருவரை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு சரத் பொன்சேகா அவர்களை தான் ஜனாதிபதி தேர்தலினுடைய பொது வேட்பாளராக ஐக்கிய தேசிய கட்சியும் கூட உறுதுணையாக இருந்து நியமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டும் கட்சிக்குள்ளே ஒரு மறுசீரமைப்பு ஏற்பட வேண்டும் என்கின்ற நிலை மேலோங்கியது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கட்சிக்குள்ளேயே கட்சியில் இருக்கக்கூடிய பல உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள், ஆதரவாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள்.
ஆதரவு.
மறுசீரமைப்பு ஏற்பட வேண்டும் என்கிற ஒரு நிலை உருவானது. சிறிகொத்தவையும் கூட சுற்றி வளைத்து ஆதரவாளர்கள் அனைவருமே கூட கட்சியினுடைய தலைமைத்துவம் மாற வேண்டும் என்கின்ற ஒருமித்த கோஷத்தை அந்த காலகட்டத்திலே எழுப்பியிருந்தார்கள்.
ஆம் கோகுல், அந்த விடயம் உங்களுக்கு நன்கு ஞாபகம் இருக்கும். ஏனென்றால் அந்த செய்தியை நேரடியாக வழங்குவதற்காக நீங்கள் அங்கு சென்றிருந்தீர்கள்.
ஆமா, சிறிகொத்த தலைமையகத்துக்கும் கூட அங்கே இருந்து செய்திகளை நான் தான் செய்தி அறிக்கையிட்டிருந்தேன். அதன் பின்னர் பார்ப்போமாக இருந்தால் கிராம்பே ஆனந்த் தேரர் என்று சொல்லக்கூடிய ஒரு தேரருடைய தலைமையிலே ஐக்கிய தேசிய கட்சியிலே எவ்வாறான மறுசீரமைப்புகள் வர வேண்டும் என்கிற ஒரு குழுவை அமைத்திருந்தார்கள். இந்த குழுவின் மூலமாக அவர்கள் கூறியிருந்தார், இருபத்தி ஏழு தடவைகள் தேர்தலிலே இப்பொழுது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அப்போதைய தலைமைத்துவம் என்கின்ற பொழுது அந்த நேரம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அவர்களை குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். ஆகவே மக்களுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடுகளை சிந்தனையிலே இருத்தி தலைமைத்துவத்திலே ஒரு மாற்றம் வேண்டும், இந்த ஒரு மாற்றம் வந்தால் மாத்திரமே மக்களுடைய மனங்களை வெல்ல முடியும் என்கின்ற கருத்தினை கிராம்பே ஆனந்த தேரர் அவர்கள் கூறியிருந்தார். பின்னர் தலைமைத்துவ சபை உருவாகி இருந்தது.
தலைமைத்துவ சபை உருவானது. கரு ஜெயசூரிய தலைமையில் ஒரு சபை உருவாக்கப்பட்டு அதனூடாக கட்சியை மேம்படுத்துவதற்கான திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அதன் போதும் தலைவர் மாற்றப்படவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதான பிரச்சனையாக இருப்பது தலைவர். தலைமைத்துவம் மாற்றப்பட்டால் நிச்சயம் ஐக்கிய தேசிய கட்சியை வெற்றி பாதையில் இட்டுச் செல்ல முடியும் என்பது சகலரின் கருத்தாக அமைந்திருந்தது. அதன் பிறகு நாம் பார்ப்போமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை இந்த கட்சியில் இருந்த தலைமைத்துவம் வழங்கக்கூடிய சிறந்த அரசியல்வாதிகள், சிறந்த பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி எட்டு பேர் வரை அந்த கட்சியை விட்டு விலகிச் சென்று வேறு கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும் நிலை உருவாகி இருக்கிறது.
குறிப்பாக அவர்களுடைய பெயர்களை நாங்கள் எடுத்து பார்ப்போமாக இருந்தால் சிறிசேன குரே அவர்கள், ரவி கருணாநாயக்க அவர்கள், நந்த மேத்யூஸ், திஸ்ஸ அத்தநாயக்க, அது மாத்திரமல்லாமல் செனரத் கப்புக்கொட்டுவ உள்ளிட்டவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த காலகட்டத்திலே கட்சி தொடர்ச்சியாக தோல்வி அடைகின்ற காரணத்தினால் மனம் துவண்டு இவர்கள் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு நிலை உருவானது.
காமினி லொக்குகே,
அதற்கு பின்னர் பார்ப்போமாக இருந்தால் முப்பத்தி எட்டு உறுப்பினர்கள், இவர்கள் எல்லோருமே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருந்தவர்கள். கட்சி தொடர்ச்சியாக தோல்வியை தழுவுகிறது என்கின்ற ஒரு காரணத்தினால் இவர்கள் எல்லோருமே கட்சியை தாவக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருந்தது. குறிப்பாக தலைமைத்துவம் மறுசீரமைப்பு ஏற்பட வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கை, இந்த மக்களிடத்தில் எழக்கூடிய இந்த கோஷம், கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய கோஷம் காலத்திற்கு காலம் எழுந்திருந்தாலும் கூட இதுவரை தொன்னூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து இத்தை வரை இப்படியாக மக்கள் மத்தியிலே ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தேர்தலின் பின்னர் எழுப்பப்பட்ட இந்த கோஷங்கள் அனைத்துமே நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. திருஷாந்தா,
அதே போன்று கோகுல், இந்த இவ்வாறு தோல்வி அடைந்து கட்சி பின்னடைவை சந்திக்கும் போது ரணில் விக்ரமசிங்க இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பார். அதாவது நாம் உதாரணமாக கூற போனால் அரைத்த மாவையை அரைப்பது போன்று அவர் அடிக்கடி இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பார். ஆனால் அதன் பிறகு எந்த மாற்றமும் இருக்காது. தற்போது கடந்த வாரத்தில் தெரிவித்திருந்தார், தலைமைத்துவம் தொடர்பான ஒரு உருவாக்கம் பெறப்போகின்றது, அடுத்த தலைமைத்துவத்துக்கு யார் தகுதியானவர் என்பதை தேர்வு செய்ய போகின்றோம் என. ஆனால் இன்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார், இன்று அறிவித்திருக்கிறார், இன்னும் ஒரு வாரம் செல்லும் என.
சொல்வார்கள் தமிழிலே ஒரு சான்றோர்களுடைய மொழி இருக்கிறது, சொல்லாமல் செய்வர் பெரியர், சொல்லிச் செய்வர் சிறியர், சொல்லியும் செய்யாதார் யார் என்பது செய்தி அறிக்கையை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். ஜனாதிபதி சட்டத்தரணி ஸ்ரீநாத் பெரேரா அவர்கள் இந்த விடயம் தொடர்பிலே என்ன கூறியிருக்கிறார் என்பது தொடர்பிலே தற்போது கவனம் செலுத்துவோம்.
වංචාවට එරෙහිව වර්තමාන ආණ්ඩුව නැගී හිටී කියලා.
ஊழலுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் முன்னிற்கும் என்று எண்ணினோம்.
ඒක අවුරුදු තුනක් යනකම් යට ගහලා තිබුණා.
எனினும் மூன்று வருடங்களாக அந்த விடயம் மறைக்கப்பட்டிருந்தது.
මං ප්‍රසිද්ධියේ කියනවා, එක්සත් ජාතික පක්ෂ නායකත්වයත් පොහොට්ටුවේ නායකත්වයත් අවබෝධයෙන් යුක්තව එක එක්කෙනාව ආරක්ෂා කරන තැනක ඉන්නේ.
நான் பகிரங்கமாகவே இதனை கூறுகிறேன். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவமும் மொட்டின் தலைமைத்துவமும் புரிந்துணர்வுடன் ஒருவரை ஒருவர் பாதுகாக்கும் நிலையில் உள்ளனர்.
මං ප්‍රසිද්ධියේ කියනවා.
நான் பகிரங்கமாகவே இதனை கூறுகிறேன்.
ඒ වගේ ක්‍රමවේදයක් තුළ පොහොට්ටුවේ අයට දඬුවම් කෙරෙන්නෙත් නෑ, එක්සත් ජාතික පක්ෂයට දඬුවම් කෙරෙන්නෙත් නෑ.
அவ்வாறான முறையொன்றின் கீழ் அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் வரை மொட்டில் உள்ளவர்களுக்கு தண்டனை கிடைக்கப் போவதில்லை.
ඒගොල්ලෝ බලයේ ඉන්න තාක්.
ஐக்கிய தேசிய கட்சியினருக்கும் தண்டனை கிடைக்கப் போவதில்லை.
මම හිතන්නේ නෑ මේ එක්සත් ජාතික පක්ෂ නායකත්වය තියෙන තාක්කල් කොච්චර පෙන්නවන්න හැදුවත් ඒ රිද්මෙන් ඒගොල්ලෝ වෙනස් වෙයි කියලා නම් මං හිතන්නේ.
ஐக்கிய தேசிய கட்சியின் இந்த தலைமைத்துவம் இருக்கும் வரையில் அவர்கள் தொடர்பில் எவரும் சுட்டிக்காட்டிய போதிலும் அதனூடாக அவர்கள் மாறுவார்கள் என நான் ஒருபோதும் நம்பவில்லை. ஓர் இரண்டு வாரங்களோ ஒரு மாதமோ மக்கள் இதனை மறக்கும் வரையில் பல்வேறு விடயங்களை முன்னெடுத்து மீண்டும் பழைய திசையில் பயணிப்பதையே ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவம் முன்னெடுக்கும் என்பதே எனது எண்ணமாகும்.
සතියක් දෙකක් මාසයක් මේක අමතක වෙනකන් ඒක කැට ගහ ගහ ඉඳලා ඊට පස්සේ ආයි අර ගිය දිශාවටම යන එක තමයි එක්සත් ජාතික පක්ෂ නායකත්වය කරන්නේ කියන එක තමයි මගේ බලාපොරොත්තුව.
எனினும் இம்முறை கற்றுக்கொண்ட பாடத்தினூடாக அவர்கள் பயணிக்கும் திசையை மாற்றி நாட்டிற்கு நன்மை பயக்கும் வகையில் ஐக்கிய தேசிய கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என நான் பிரார்த்திக்கிறேன்.
නමුත් මම විශ්වාස කරනවා, මම ප්‍රාර්ථනා කරනවා අඩු ගානේ මේ සැරේවත් මේ කාපු පක්ෂය ගෙන යන්නේ කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා.